Hi friends, good afternoon. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Egg Rice தாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி Egg Rice பண்ணுவேன் தாங்க உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் ஒரு 3 எடுத்துருக்கேங்க. ப்ளஸ் ஒரு டொமேட்டோ, 2 சில்லி. இதை வந்து ஸ்ட்ரைட் லைன், அதாவது நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஆனியன் போட்டுக்கிறேங்க. ஆனியன் போட்டதும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனியன் கூட கொஞ்சமாக சால்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதும் கூட வச்சுருக்கிற டொமேட்டோ சில்லி ரெண்டுமே கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் இது கூட நம்ம எந்த பவுடரும் ஆட் பண்ண போகிறதில்ல. கறி மசாலா பவுடர் மட்டும் கொஞ்சமாக, மித்தபடி சில்லி பவுட்ரோ மல்லி பவுடர் வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கறி மசாலா பவுடர் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இது கூட நம்ம எக் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 3 எக் ஆட் பண்ணிக்கிறேங்க. 1 by 1 கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி ஊற்றிக்கோங்க. 3 எக்கும் நல்லா உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா அதை கிண்டி விட்டுக்கோங்க. அது நல்லா சிம்மில் வச்சே நல்லா கிண்டி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கை எடுத்தோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. எல்லா சைடும் நல்லா சைடெலாம் வலிச்சு விட்டு சூப்பராக கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடச்சிரும். உதிரி உதிரியாக கிடச்சதுக்கப்புறம் தாங்க நம்ம ரைஸ் போட முடியும். நான் ரைஸ் ஆல்ரெடி வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேங்க. அதாவது உதிரி உதிரியாக வர்றதுக்காக நான் ஆல்ரெடி நம்ம சாப்பாடு ரைஸ், நான் டெய்லி சாப்பிட்ற ரைஸே ஆல்ரெடி வேக வச்சு அது ஃபேனில் ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த லெவலுக்கு வந்ததும் இது கூட நம்ம இப்போ ரைஸை ஆட் பண்ணிக்கலாங்க. ரைஸுமே ஃபுல்லாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த லெவலுக்கு உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது எல்லா பக்கமும் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ஜென்டிலாக எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கண்டிப்பாக 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தாங்க செய்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இல்லை உங்களுக்கு எக்கோட ஃப்ளேவர் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு எக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இருக்கிற ரைஸ் எல்லாம் போட்டு நல்லா ஜென்டிலாக எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விடுங்க. உங்களுக்கு வந்து பெப்பரோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா இதில் கொஞ்சம் பெப்பரும் போட்டு நீங்கள் கிண்டுங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் அவ்வளோ பெப்பர் சேர்த்துக்க மாட்டாங்க, அதனால நான் ரைஸில் போடலை. இந்த மாதிரி நல்லா ஜென்டிலாக எல்லா பக்கமும் படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தூவி அதையும் நல்லா ஜென்டிலாக ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுட்டு சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. என்னோடய ஸ்டைலில் Egg Rice நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு Egg Rice தாங்க பண்ணியிருந்தேன். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.